இப்போ நம்ம பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு ஃப்ரில் தலகாணி உறை டிச்சிங் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு விட்டு அரை இன்ச்சு ஒரு லைனு அடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரில்லு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்ட்டு நம்ம ஃப்ரில் பையிலேயே நம்ம ஜாயின் பண்ணுற மெத்தட் எப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஃப்ரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரில் ஒன் பையாக ஒன் பையாக ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரில்லு இதில் எப்படி வச்சு தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். நல்ல பக்கத்துக்கு மேலேயே இதை வச்சு நம்ம தைக்கிறோம். இதை அப்படியே சுற்றி நம்ம தைச்சி கரெக்டாக இப்படி நம்ம கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்த பிற்பாடு நம்ம இதை ஃபுல்லாக நாலு பக்கமும் நம்ம வச்சுட்டோம். நாலு பக்கம் வச்சு கொண்டு வந்தோம். இதை இன்னொரு ஒரு பீஸ் இருக்குது. இந்த பீஸ் எடுத்து இதை நல்ல பக்கம் உள்ளே வச்சு இப்போ நாலு பக்கம் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுங்கள நூல் வந்துருச்சுமா, நூலை எல்லா ஃப்ரில்லையும் உள்ளே வச்சுக்கோங்க. எல்லா ஃப்ரில்லையும் உள்ளே வச்சுட்டு கரெக்டாக நாலு பக்கம் அடிங்க.
இப்போ நம்ம தலகாணி உறை ஃப்ரில் ஜாயின் பண்ணிட்டோம். கைப்பிடி எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம எப்படி பார்க்க போகிறோம். கைப்பிடி அளவு நம்ம இங்கேருந்து ரெண்டரை எடுத்திருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டு எடுத்திருக்கோம். எடுத்து கைப்பிடி நம்ம கரெக்டாக அடித்து வச்சுருக்கோம். இதை நாலு கைப்பிடி என்ன செய்கிறோம், நம்ம வெட்டிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ நாலு கைப்பிடி நம்ம வைக்க போகிறோம். தையல் ரெண்டும் உள்ளே இருக்கிற மாதிரி வைக்கணுமா. இப்போ நம்ம JUNAIJUMANA TAILORING ஒர்க்கில் நம்ம ஃப்ரில் தலகாணி உறை நம்ம தைச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.